ஞாயிற்றுக்கிழமை எதுமோ நம்ம வீட்டில் நான்வெஜ்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி சிக்கன் மட்டன் ரெண்டுமே வாங்கிட்டு இது போல் ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு ஜம்முன்னு ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு நான்வெஜ் விருந்து பண்ண போகிறோம். mutton kulambu, chicken varuval பண்ணிவிட்டு ரசம் சாதம். இதுதான். என்ன இருந்தாலும் நம்ம மட்டனோட இன்னொன்று சேர்த்துக்கிட்டனாலே அது நமக்கு வீட்டில் நம்ம வீட்டுங்களெல்லாம் பார்த்திங்கன்னா விருந்து மாதிரி தான் இருக்கும். அதுதான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். முதல்ல மட்டன் வந்து குழம்புக்கு வேக வச்சிடலாம். நான் வந்து அதில் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் மட்டன் போட்டுக்கலாம். அடுத்து தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். ரொம்ப வேணாம், கொஞ்சம் ஊற்றிக்கிட்டால் போதும். நிறைய ஊற்றினாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம இது இந்த தண்ணி அப்படியே குழம்புல தான் சேர்த்துக்க போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் பார்த்துட்டே சேர்த்துக்கோங்க. அடுப்பில் வச்சாச்சு. அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்கனில் மசால் தடவி வச்சிடலாம். அரை கிலோ சிக்கன், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான உப்பு. இப்போ இதை கலந்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம சமையலெல்லாம் முடிக்கிற வரைக்கும் இது ஊறட்டும். கடைசியில் இதை செஞ்சுக்கலாம். மட்டன் ஒரு பக்கம் வேக வச்சாச்சு, chicken வறுவலுக்கும் மசால் தடவி வச்சாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு குழம்புக்கு தேவையானது, வறுவலுக்கு தேவையான வெங்காயம்லாம் வெட்டி எடுத்து வச்சிடலாம். mutton kulambu பண்ணுறதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். வறுவலுக்கு பெரிய வெங்காயம் ரெண்டையுமே உரித்து எடுத்துடலாம். நான் வந்து குழம்புக்கு தேவையானது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் உரிச்சேன்னு சொன்னேன் இல்லையா. மட்டன் வந்து நம்ம வேக வச்சு ஸ்டீம் இறங்கிருச்சு. தாளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்துடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ சின்ன வெங்காயம் அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். மட்டன் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா மட்டன், அதை சேர்த்துடலாம். மட்டனில் உப்பு போட்டு தான் முன்னாடியே வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ இப்போ உப்பு போட வேண்டாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்ருவோம். வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட அந்த மட்டன் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே mutton kulambu செய்கிறப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துப்போம். ஏன்னா அதில் இருக்க உருளைக்கிழங்கு வந்து எல்லாருக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன்.
உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ இதில் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்பூனில் எடுத்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். மஞ்சத்தூள் போட்டு தான் மட்டன் வேக வச்சோம், அதனால் மஞ்சத்தூள் வந்து இப்போ சேர்க்க வேணாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் செய்கிற மாதிரி இருந்தால், அதாவது மட்டன் சிக்கன் ரெண்டும் செய்கிற மாதிரி இருந்தால் நான் சக்தி மசால் பவுட்ரு தான் யூஸ் பண்ணுவேன். இன்ஸ்டண்ட்டாக வந்து இப்போ மட்டன் குழம்போ சிக்கன் குழம்போ பண்ணணும், இல்லை கிரேவி பண்ணணும் அப்படின்னா நான் வந்து சக்தி தான் வாங்கிப்பேன். ஆச்சி மசாலா வந்து நான் அந்தளவுக்கு, அது வெஜ்ஜில் செய்கிற மாதிரி இருந்தால் ஆச்சி வாங்குவேன். இது வந்து நான்வெஜ்ஜுக்கு எப்பயுமே சக்தியில் தான் நான் வாங்கிக்கிறேன். நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, நீங்கள் என்ன மசாலா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி குழம்பு இன்ஸ்டன்ட்டில் வந்து நான் குழம்பு பண்ணேன்னா நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க என்ன மசாலா போட்டீங்க அப்படின்னு, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மசாலா போட்டதுக்கப்புறமா அதுலேயும் ஒரு ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. அப்போ அந்த மசாலா கூட சேர்த்து நல்லா அந்த கறியும் சேர்ந்து வதங்குறப்போ நல்லாயிருக்கும். இப்படியே கூட எடுத்து சாப்பிட்லாம் போல், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம மட்டன் குக்கர்லேயே வேக வச்சுட்டோம். வறுவல் கூட நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அருமையாக மசால் வந்து நல்லா மட்டனில் ஒட்டிட்டு நல்லாயிருக்கு. இப்படியே எடுத்து கூட நீங்கள் வறுவலாக சாப்பிட்றதுனா கூட சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். மசாலா சூப்பராக பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம வேக வச்ச மட்டன் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துருவோம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துடலாம். நம்ம குழம்பு வந்து வெந்து வத்துறப்போ இந்த அளவுக்கு பக்குவத்தில் இருக்கணும். அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குழம்புக்கு தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. அடுத்ததாக உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும். கொதிச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா மசாலும் அந்த கறி சேர்ந்து வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சாதம் ஒரு அடுப்புலேயே வச்சுட்டு ரசத்துக்கு அடுத்து வந்து நான் ரெடி பண்ணிடுறேன். கடைசியில் வந்து நம்ம வறுவல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு நான் வந்து புளி கரைச்சிக்கிறேன். புளி வந்து கரைச்சி சக்கை எடுத்தாச்சு. அடுத்து வந்து ஒரு மூணு தக்காளி போட்டு கரைச்சிக்கிறேன். தக்காளி புளி ரெண்டையும் கரைச்சாச்சு. அடுத்து ரசத்துக்கு தட்டிடலாம். ரசத்துக்கு தட்டுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், அடுத்து ஒரு நாலஞ்சு பூண்டு பல். இப்போ இதை தட்டி எடுத்துடலாம். ரசத்துக்கு தேவையான தட்டி எடுத்தாச்சு. இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், தக்காளி புளியும் கரைச்சோம் இல்லையா, அது கூடயே சேர்த்துடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை போட்டுட்டு இதையும் நல்லா கரைச்சி விட்ருவோம். இப்போ ரசம் ரெடி. இப்போ தாளித்து ஊற்றுறது தான். ரசம் தாளிச்சிடலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகா, அடுத்து நம்ம ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா உப்பு காரெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான். ரசம் வந்து தாளிச்சாச்சு. உப்பு புளியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. தண்ணி ப சேர்க்கறது வந்து நான் எப்பயும் சொல்கிறது தான், அளவுக்கு அதிகமாக புளிப்பு இருந்தால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. புளிப்பு வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ லைட்டாக நுர வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் இருக்கட்டும், அப்புறம் இறக்கிக்கலாம். அடுத்து மட்டன் வேக வச்சுருந்தோம், அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மட்டன் ஏற்கனவே நம்ம குக்கரில் வேக வச்சு தான் எடுத்திருந்தோம். அதனால் மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கும் பாருங்க, நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கும் பார்த்திங்கன்னா மட்டனே வெந்திருக்கு, உருளைக்கிழங்கு வெந்திருக்காதான் என்ன, உருளைக்கிழங்கும் சூப்பராக நல்லா மாவு போல் வெந்திருக்கு பாருங்கள். நான் முன்ன நான் தண்ணி ஊற்றுறப்பவே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு பக்குவத்துக்கு வந்து நமக்கு குழம்பு இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து mutton kulambu, நான் எப்போ mutton kulambu பண்ணாலுமே கடைசியாக வந்து நான் கொஞ்சம் தாளித்து ஊற்றுவேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் ஊற்றி மூடி வச்சிருவேன். ஏன்னா அந்த மணம் வந்து அப்படியே கம்ம கம்ம கம்மன்னு இருக்கும், அதுக்காக தான். இப்போ எண்ணெய் காயட்டும். ரசம் பாருங்கள், லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அருமையான ரசம் ரெடி. எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பட்டை, ஏலக்காய், ஒரு கிராம்பு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ கருவேப்பிலை குழம்புல ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். கலந்தெல்லாம் விட வேணாம், அப்படியே மூடி வச்சிடலாம், அவ்வளோதான். mutton kulambu ரெடி ஆயிடுச்சு, ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வந்து ஒரு அடுப்பில் வந்து வறுவல், ஒரு அடுப்பில் சாதம், ரெண்டுமே ரெடி ஆயிருக்கு. நம்ம கரெக்டாக இருக்கும் டைம். chicken varuval பண்ணுறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். சாதமும் ஒரு அடுப்பில், அதுவும் விசில் வரட்டும். நம்ம chicken varuval பண்ணுறதுக்குள்ளே சாதமும் ரெடி ஆயிரும். இப்போ சிக்கன் வறுவலுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சோம்பு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப பொன்னிறமாலாம் வதங்க தேவையில்லை. இந்த டைமில் நம்ம மசாலா தடவி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதே சேர்த்துடலாம். உப்பு எல்லாமே போட்டோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாம் போட்டு தான் ஊற வச்சுருக்கோம். அதனால மறுபடியும் போட வேணாம், அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு, மூடி வச்சுருவோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக விடுவோம். அந்த பத்து நிமிஷமும் நம்ம வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. அப்பப்போ நம்ம எடுத்து மூடியை எடுத்துட்டு அப்பப்போ கிளறி கிளறி விட்டோம்னா அந்த பத்து நிமிஷத்தில் சிக்கன் வந்து அருமையாக வெந்துடும். அதே போல் நம்ம இதில் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்கல, தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் நான் வந்து வதக்கி விட்ருக்கேன். இப்போ பத்து நிமிஷத்தில் அந்த தண்ணியும் வெளியில் வந்து நல்லா சிக்கனும் நல்லா வெந்துடும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருக்கேன். அவ்வளோதான், அருமையான ஒரு வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். ஆனாலும் அது கொஞ்சம் நேரத்தில் நம்ம அது ஆறுனதுமே பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் வெளியில் தெரியாது. அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
அவ்வளவுதான். சூப்பரான ஈஸியான ஒரு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடுலேயும் விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. எல்லாமே ரெடி. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டோம். ஸ்டீம் இறங்குனதுமே நம்ம பரிமாறிக்கலாம். mutton kulambu, chicken varuval, கொஞ்சம் தனியாக வெறும் குழம்பு மட்டும் தனியாக கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரசம். அருமையான ஒரு நான்வெஜ் விருந்து வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை எதுவுமோ நம்ம வீட்டில் நான்வெஜ்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சிக்கன் மட்டன் ரெண்டுமே வாங்கிட்டு இது போல் ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு ஜம்முன்னு ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.